ಹರಿಯನೇ ಮೆಚ್ಚು ಕಂಡ್ಯಾ ನಿನ್ನ ಗುಣವರಿಯೇ ನೀನಕಟಕಟ, ಕರಿಯ ಕಾಯ್ದ ಶಿಶುವ ಸಲುಹಿದ ಪಿರಿಯರ ನೀನೊಮ್ಮೆ ಕೇಳಯ್ಯ, ಸಿರಿರಮಣನೇ ಗತಿ ಸರ್ವಾಂತರ್ಯಾಮಿ ಹಯವದನ ಹಯವದನ.
ஸ்ரீ குருப்பியோ நமக. பரமகுருப்பியோ நமக. ஸ்ரீமதானந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்பியோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழாக்கம் அப்படிங்கிறதுல இது நூற்றி முப்பத்தி ரெண்டாவது எபிசோட். ஸோ இப்போ எங்கே பண்ணிட்டு இருக்கோம்னா, தாசர்கள் எந்தெந்த க்ஷேத்திரங்களுக்கு சென்றார்கள், அங்கே இருக்கும் அந்த இறைவன் மேல் என்ன பாட்டு பாடினார்கள் என்ற வகையிலே வேறு வேறு ஊர்களுக்கு தாசர்கள் சென்று பாடிய பாடல்களை தொகுத்து வழங்கி கொண்டு வருகிறோம். எவ்வளோ தூரம் கிடைக்குதோ அவ்வளோ தூரம் நம்ம அதை கொடுத்து கொண்டு வரோம். அது முடிஞ்சிச்சுன்னா மறுபடியும் பழையபடி உதிரி பாடலுக்கு போயிடுவோம். ஸோ இந்த முறை என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா, ஒந்து மூருதியல்லி ஹரிஹர தேவரிப்பரு அப்படின்னு ஒரு பாட்டு. அதாவது தாவன்கரே டிஸ்ட்ரிக்ட், கர்நாடகா தாவன்கரே இருக்கு இல்லையா, அந்த டிஸ்ட்ரிக்டில் ஹரிஹர்னு ஒரு ஊர் இருக்குது. ஹரிஹராம்பாங்க, ஹரிஹர்ம்பாங்க, அந்த ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து ஹரிஹரேஸ்வரா அப்படின்ட்டு ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலிலே நம்முடைய வாதிராஜர் பாடிய பாடல் தான் இந்த பாட்டு. ஸோ இந்த தடவை நம்ம எடுத்துக்கிற பாட்டு வாதிராஜர் பாடிய ஒந்து மூர்த்தியல்லி ஹரிஹர தேவர் இப்பரு அப்படிங்கிற பாட்டு. இந்த கோயில் இருக்கு இல்லையா, இது வந்து ஆயிரத்தி இருநூறுகளில் பொலால்வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹொய்சால இரண்டாம் நரசிம்மனுடைய ஒரு படைத்தளபதி கட்டிய கோயில் இது. இது மிகவும் புராண காலத்து கோயிலுங்கிறாங்க. பட் இதை க கட்டினது வந்து ஹொய்சாலர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் இது. இங்கே இருக்கிற அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இடத்துல வந்து இருக்கிற அந்த சுவாமி இருக்கிற மூல விக்கிரகம் இருக்கு இல்லையா, அது வந்து ஹரிஹரர் ரெண்டு பேருமே இருக்காங்க. சிவனும் இருக்கிறார், விஷ்ணுவும் இருக்கிறார். அதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பு. இங்கே எப்படின்னாக்கா, இந்த மூலவர் எப்படின்னா, வலது பக்கத்தில் சிவன் உருவமும் இடது பக்கத்தில் விஷ்ணு உருவமும் சேர்ந்துருக்கிற மாதிரி இருக்கும் அந்த சிலை. இங்கே இருக்கிற மூலவர் சிலை. வலது கரத்தில் சிவனுக்கான இதெல்லாம் இருக்கும், திரிசூலம் அதெல்லாம் இருக்கும். இடது கரத்தில் சங்கு சக்கரம்லாம் இருக்கும். ஸோ அது மாதிரி ஒரு சிலை இது. அதனால் ஹரிஹரேஸ்வரா டெம்பிள்னு பேர் இந்த பேர். அதாவது இது இந்த இதோட கதை என்னன்னா, குஹாசுரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசுரன் இருந்தான் ஒரு காலத்தில். அவன் இந்த பகுதியை ஆண்டு வந்தான். அவன் என்ன பண்ணானாக்கா, பிரம்மனை நோக்கி மிகுந்த கடு கடுமையான ஒரு தவம் செய்தான். தவம் செய்து அவரிடம் வந்து ஒரு வரம் பெற்றான். அது என்ன வரம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, என்னை வந்து விஷ்ணுவோ அல்லது சிவனோ தனியாக என்னை அழிக்க முடியாது, அவருடைய சக்தி தனியாக என்னை அழிக்க முடியக்கூடாது, மற்றபடி வேறு யாராலும் எனக்கு அழிவு வரக்கூடாதுன்ட்டு ஒரு ச வரம் வாங்குறான். வரம் வாங்கிட்டு ஸோ பிரம்மதேவனும் அவருக்கு அந்த வரத்தை அழித்து விடுகிறார். அப்போது அவருக்கு என்ன பண்ண, அவனுடைய அட்டகாசம் ஜாஸ்தியாகிறது, அவனுக்கு அவனுடைய செருக்கு தலைக்கு ஏறுகிறது, அவனுடைய அட்டகாசம் உலகத்தில் ஜாஸ்தியாகிறது. தேவர்கள்லாம் சென்று இறைவனிடம் முறையிடுகிறார்கள். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறார்கள். தங்களுடைய இரு சக்திகளையும் இணைத்து ஹரிஹரா என்ற வடிவிலே அந்த அசுரனை எதிர்த்து போராடி அவனை அழிக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். அதுபோலவே அவர்கள் அவருடைய சக்தி இன்னும் இணைகிறது. ஹரிஹரா என்று இடதுபுறத்திலே சிவனும் வலதுபுறத்திலே விஷ்ணுவுமாக இணைந்து வந்து போரிட்டு அந்த குஹாசுரனை அழிக்கிறார்கள். இதுதான் இந்த ஸ்தலத்தோட பெருமை. அங்கே வந்து அந்த இடத்துலயே அவர்கள் நிலை கொள்கிறார்கள், இறைவனாக நிலை கொள்கிறார்கள். இதுதான் இந்த கோயிலுடைய புராண புராணம். இது இதுதான் அந்த வரலாறு. ஸோ இந்த கோயிலிலே ஸ்ரீ வாதிராஜர் போகிறார். வாதிராஜர் தான் உல நம்ம இந்தியா முழுக்க சுற்றிட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் இந்த கோயிலுக்கும் செல்கிறார். தாவன்கரேல் டிஸ்ட்ரிக்டில் இருக்க இந்த கோயில் ஹரிஹரான் பேர். ஹொய்சாளர் காலத்து சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல சிற்பக்கலையில் சிறந்த ஒரு கோயில் இது. இந்த கோயிலுக்கே செல்கிறார். அங்கே இருக்கிற அந்த ஹரிஹர மூர்த்தியை பார்த்து ஒரு பாடல் பாடுகிறார். அந்த பாடல் தான் இந்த ஒந்து மூர்த்தியல்லி ஹரிஹர தேவரிப்பரன். இந்த பாடலை வந்து மஸ்கட்டிலிருந்து திரு அர்ச்சனா அவர்கள் பாடியிருக்கிறார். ஸோ அவருக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஆக்சுவலி ஒரு முன்னாடி வேற ஒரு டியூனில் பாடியிருந்தாங்க. என்னுடைய ரிக்வஸ்ட்டுக்காக மறுபடியும் மாற்றி இந்த டியூனில் பாடி கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்காக அவருக்கு நான் மறுபடியும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, திருமதி அர்ச்சனா பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு இந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திருமதி அர்ச்சனா பாடிய பாடலை கேட்போம்.
ಒಂದು ಮೂರುತಿಯಲ್ಲಿ ಹರಿಹರ ದೇವರಿಬ್ಬರು ಬಂದು ನೆಲೆಗೊಂಡುದನ ಕಂಡೆನದ್ಭುತವ. ಒಂದು ಮೂರುತಿಯಲ್ಲಿ ಹರಿಹರ ದೇವರಿಬ್ಬರು ಬಂದು ನೆಲೆಗೊಂಡುದನ ಕಂಡೆನದ್ಭುತವ, ಕಂಡೆನದ್ಭುತವ. ಭಾವಜನ ಪಿತನೊಬ್ಬ ಅವನ ಕೊಂದವನೊಬ್ಬ ಹಾವ ತುಳಿದವನೊಬ್ಬ ಧರಿಸಿದವನೊಬ್ಬ ಗೋವ ಕಾಯ್ದವನೊಬ್ಬ ಅದನೇರಿದವನೊಬ್ಬ ಭಾವಿಸಲು ವಿಪರೀತ ಚರಿತರಂತೇದೋ. ಒಂದು ಮೂರುತಿಯಲ್ಲಿ ಹರಿಹರ ದೇವರಿಬ್ಬರು ಬಂದು ನೆಲೆಗೊಂಡುದನ ಕಂಡೆನದ್ಭುತವ, ಕಂಡೆನದ್ಭುತವ. ಬಾಣನ ಗೆಲಿದವನೊಬ್ಬ ಬಾಗಿಲ ಕಾಯ್ದವನೊಬ್ಬ ದಾನವರ ರಿಪುವೊಬ್ಬ ವರವಿವನೊಬ್ಬ ಏನೆಂಬೆನೋ ಜಗವ ಕಾವುತಿಹನೊಬ್ಬ ನಿಧಾನಿಸಲು ಸಂಹರಿಸಿ ಕೊಲ್ಲುತಿಪ್ಪನೊಬ್ಬ. ಒಂದು ಮೂರುತಿಯಲ್ಲಿ ಹರಿಹರ ದೇವರಿಬ್ಬರು ಬಂದು ನೆಲೆಗೊಂಡುದನ ಕಂಡೆನದ್ಭುತವ, ಕಂಡೆನದ್ಭುತವ.
ಯಾಗಪಾಲಕನೊಬ್ಬ ಯಾಗಭಂಜನನೊಬ್ಬ ನಾಗರಕ್ಷಕನೊಬ್ಬ ನಾಗಶಿಕ್ಷಕನೊಬ್ಬ. ಈಗ ನಲ್ಲಳಿಗರ್ಧ ದೇಹವನಿಂತ ಶಿವನಂತೆ ಭೋಗದೊಳು ಹೊಂದೀಹ ಹಯವದನ ಬಲ್ಲ. ಈಗ ನಲ್ಲಳಿಗರ್ಧ ದೇಹವನಿತ ಶಿವನಂತೆ ಭೋಗದೊಳು ಹೊಂದೀಹ ಹಯವದನ ಬಲ್ಲ. ಒಂದು ಮೂರುತಿಯಲ್ಲೇ ಹರಿಹರ ದೇವರಿಬ್ಬರು ಬಂದು ನೆಲೆಗೊಂಡುದನ ಕಂಡೆನದ್ಭುತವ ಕಂಡೆನದ್ಭುತವ ಕಂಡೆನದ್ಭುತವ.
திருமதி அர்ச்சனா அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருந்தார். நல்ல ஒரு இனிமையான குரலிலே இனிமையாக பாடியிருந்தார். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா பாட்டோட பல்லவிக்கு போவோம். ಒಂದು ಮೂರುತಿಯಲ್ಲಿ ಹರಿಹರ ದೇವರಿಬ್ಬರು ಬಂದು ನೆಲಕೊಂಡಿದನ ಕಂಡೆನ ಅದ್ಭುತವ. ஒரே மூர்த்தியிலே, அந்த ஹரிஹர ஹரிஹரேஸ்வரா கோயிலில் இருக்கிற ஒரே மூர்த்தியிலே சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து குடியிருப்பதும் அந்த அற்புதத்தை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு வாதிராஜர். அதை பார்த்து எனக்கு ஆச்சரியமாகிறது. எந்த ஒரு அது ஒரு அற்புதமான காட்சி. சிவனும் அங்கே குடிக்கொண்டிருக்கிறார், விஷ்ணுவும் அங்கே குடிக்கொண்டிருக்கிறார். இந்த அற்புதமான காட்சியை பார்த்து எனக்கு வியப்பு உண்டாகிறது. ஹரிஹர தேவர் இಬ್ಬரு, ஹரிஹர தேவர் இಬ್ಬரு பந்து நில கொண்டிருப்பன, இரண்டரும் சேர்ந்து அங்கே குடிக்கொண்டிருப்பதை பார்த்து, அந்த அற்புதத்தை பார்த்து, அந்த அற்புதத்தை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த கோயிலை போய் சுவாமியை பார்க்கும்போது இந்த பாடலை அவர் இயற்றியிருக்கிறார். இப்போ பாட்டோட முதல் சரணத்துக்கு போவோம். பாவஜன பிதனொப்ப ಅವನ ಕೊಂದವನೊಬ್ಬ, ಹಾವ ತುಳಿದವನೊಬ್ಬ ಧರಿಸಿದವನೊಬ್ಬ, கோவ காய்ದವನೊಬ್ಬ ಅದ ನೇರಿದವನೊಬ್ಬ, ಭಾವಿಸಲು ವಿಪರೀತ ಸರಿತರದೆಂದು. அதாவது என்ன பண்றாருன்னா இந்த இடத்துல இரண்டு பேருமே அவர் இங்கே வந்து ஹரிஹரா இரண்டு பேருமே இருக்கிறார்கள். ஸோ இருவருமே பாட வேண்டும். அப்போ இவர் என்ன பண்றாருன்னா ஒரு அருமையான யுக்தியை கையாள்கிறார். இருவருமே நேர்மாறாக செய்த செயல்களை, ஒரே செயல், ஆனால் இவர் வேறு மாதிரி செய்கிறார், இவர் விஷ்ணு வேறு மாதிரி செய்கிறார், சிவன் வேறு மாதிரி செய்கிறார். அது மேலே அந்த மாதிரி செயல்களை தொகுத்து வழங்குகிறார் நமக்கு. அதாவது இந்த இடத்துல விஷ்ணு என்ன செஞ்சார், இந்த இடத்துல சிவன் என்ன செய்தார். விஷ்ணு அதாவது இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக இருக்கும். ஒருத்தர் ஒன்று செஞ்சாருன்னா அதுக்கு ஆப்போசிட்டான நிகழ்வை இன்னொருத்தர் செஞ்சிருப்பார். ஸோ அது மாதிரி வர்றதை வந்து இவர் நமக்கு காமிச்சிட்டே வர்றாரு. அப்படி பார்க்கும்போது முதல்ல பாவஜன பிதனொப்பா, பாவஜனக்க மன்மதன், மன்மதனுடைய தந்தை ஒருவர். அப்படின்னா யார்? விஷ்ணு. ஸோ ஃபஸ்ட்டு விஷ்ணுவை சொல்கிறாரு, அடுத்தது சிவனை சொல்கிறாரு. அது மாதிரி ஃபார்மேட் இங்கே கொண்டு வந்திருக்காரு அவர். ஸோ பாவஜன பித்தனொப்பா, அந்த மன்மதனின் தந்தை ஒருவன், அவனை கொந்தவன் ஒப்பா, அந்த மன்மதனை எரித்தவன் ஒருவன். பாருங்க, ரெண்டுக்கும் கான்ட்ராக்ட். ஒருத்தர் அவங்க அப்பா அவனை பெத்த எடுத்தவர், இன்னொருத்தர் அவனை கொன்றவர்.
ஹாவ துளிதவனொப்பா தரிசிதவனொப்பா, பாம்பை காலால் மிதித்தவன் ஒருவன், அதை எடுத்து தன் கழுத்திலே மாலையாக அதற்கு சிறப்பு சேர்க்கும் வழி அதை எடுத்து தன்னுடைய மாலையாக ஆபரணமாக அணிந்து கொண்டவன் ஒருவன். ஹாவ துளிதவன் ஒப்பா யாரு? விஷ்ணு. அந்த காளிங்க நர்த்தனம் ஆடுறார் இல்லையா, காளிங்க நர்த்தனம் ஆடும்போது பாம்பின் மேலே ஏறி அதை மிதித்து நடனம் ஆடுகிறார். ஸோ அந்த இடத்துல என்ன சொல்றாரு? பாவ பாம்பை மிதித்தவன் ஒருவன். அதே இதில் வந்து அந்த வாசுகி பாம்பை என்ன பண்ணுறாரு? ஒரு சிவன் தன் கழுத்திலே ஆபரணமாக தெரித்துக் கொள்கிறார். அந்த மற்ற இது அமிர்தத்துக்காக கடைகிறார்கள் இல்லையா, மத்தனம் நடக்கிறது இல்லையா, அப்போ வந்து அந்த வாசுகி பாம்பு வந்து மிகவும் க்ஷீணப்பட்டு விடுகிறது. அப்போ அதை பார்த்து பரிதாபப்பட்டு அதற்கு இது ஆசிரியம் அளித்து அதை சிறப்பு வைக்கும் விதமாக சிவன் என்ன பண்ணுறாரு? அதை எடுத்து தன்னுடைய கழுத்தில் அணிந்து கொள்கிறார். அதனால் ஹாவ தரிசதனொப்பா அப்படின்றாங்க. கோப காய்தவனொப்பா அதை நேரிதவனொப்பா. அந்த மாடு இருக்கிறது இல்லையா, பசுமாடு, அதை காத்தவன் ஒருவன், மேய்த்தவன் ஒருவன். அது யாரு? கிருஷ்ணன். பசுமாட்டு மேய்க்கிறாரு. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு? காளை மாட்டு மேலே ஏறி உட்கார்றாரு. அவருடைய வாகனமே காளை மாடு. யாரு? சிவனுடைய வாகனம் காளை மாடு. காளை மாட்டின் மேல் ஏறி உட்கார்றார். ஒருவன் அதை காவல் காக்கிறான். யாரு? கிருஷ்ணன், மாடு கோபாலனாக. இன்னொருவர் அதன் மேல் ஏறி நந்தி வாகனனாக மாட்டின் மேல் ஏறி அமர்ந்து கொள்கிறார். ஸோ பாவிசலோ இது மாதிரி நம்ம பார்க்கும்போது விபரீதமாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் வேற வேற மாதிரி இருக்கேப்பா இது பார்க்கறதுக்கே அப்படின்னு ஆச்சரியப்படுகிறார். இதுதான் இந்த ஃபஸ்ட்டு சரணத்தோட அர்த்தம். நம்ம ரெண்டாவது சரணத்துக்கு போவோம். ಬಾನನ ಗೆಲಿದವನೊಬ್ಬ ಬಾಗಿಲ ಕಾಯ್ದವನೊಬ್ಬ ದಾನವರ ರಿಪುವೊಬ್ಬ ವರವೀವನೊಬ್ಬ ಏನೆಂಬನೋ ಜಗವ ಕಾಹುತಿದ ಕಾವುತಿದಲು ನೊಬ್ಬ ನಿಧಾನಿಸಲು ಸಂಹರಿಸಿ ಕೊಲ್ಲುತ್ತನೊಬ್ಬ ಕೊಲ್ಲುತ್ತಿಪ್ಪನೊಬ್ಬ அப்படின்றார். அதாவது பானாசுரன் ஒரு அசுரன். அவன் யாருனாக்கா மகாபலி இருக்கிறார் இல்லையா, அவருடைய மகன், பக்த பிரகலாதனுடைய பேரன். இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கைகள் பானாசுரனுக்கு. இவன் மிகப்பெரிய ரசலிங்கம் ஒன்று இருக்குது. அவனுக்கு வந்து ஒரு ரசலிங்கத்தை வைத்து அவன் வழிபட்டு கொண்டிருக்கிறான். தேவச்சிற்பி கொடுத்தது அந்த ரசலிங்கம். அதை வைத்து இவன் வழிபடுகிறான் பானாசுரன். ஒரு மிகப்பெரிய சிவபக்தன். சிவன் வந்து அந்த ஊழி நர்த்தம் ஆடும்பொழுது தன்னுடைய ஆயிரம் கற்களால் கரங்களால் அவருக்கு மிருதங்கம் வாசிக்கிறார். ஸோ அவரும் மகிழ்ந்து அவனுக்கு நீ தான் வரம் கேளுப்பா தரேன் அப்படின்றாரு. அவன் மேல் மகிழ்ந்து விடுகிறார் அவர். அப்போ அவன் என்ன சொல்றான், என்னுடைய நகரத்தை என் வாயிலை நீ காக்க வேண்டும் அப்படின்னு வரம் கேட்கிறான். அதனால் என்ன பண்ணுறாரு, அவனுடைய நகரத்தினை வாயிலே அவர் காக்கிறார். அவனுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் நீ எங்களை வந்து காப்பாற்றணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவனுக்கு சப்போர்ட்டாக அவர் எல்லா அவனுக்கு எப்போ துன்பம் வரும்போதும் அவர் கூட வந்து நிற்பார் சிவன். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவனுக்கு ஒரு மகள் இருக்கிறாள். அவள் பேர் உஷான்னு பேர். அவளுக்கு ஒரு தடவை கனவுல ஒரு அழகிய இளைஞன் ஒருவன் வருகிறான். அவனை அவள் காதலிக்கிறாள். அவளுடைய தோழி ஒருத்தி இருக்கிறாள், சித்திரலேகான். அவள் மந்திர வித்தைகள் கற்றவள். அவள் வந்து என்ன பண்ணுறான்னாக்கா அதை எப்படியோ கண்டுபிடித்து அது அனிருத்தன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறான். அதாவது கிருஷ்ணனுடைய பேரனான அனிருத்தன் அப்படின்னு கண்டுபிடிக்கிறா. கண்டுபிடிச்சிட்டு என்ன சொல்கிறா, அந்த அனிருத்தனை தன்னுடைய மாய சக்தியால் அந்த கிருஷ்ணனுடைய துவாரகையிலிருந்து கடத்தி கொண்டு வந்து இந்த சோனிட்டாபுரான்னு பேர், இவங்க இந்த பானனுடைய அரண்மனையாக இருக்கணும், அந்த அந்தபுரத்தில் கொண்டு வந்து சிறை வைத்து கொண்டு விடுறார். வைத்து விட்டு இவர் இருவர்களுக்கும் இவர் இருவர்களும் மகிழ்வாக இருக்கிறார்கள். இது எப்படியோ என்ன செய்யுதுன்னாக்கா பானாசுரனுக்கு தெரிந்து விடுகிறது. அவன் என்ன பண்ணுறான், வந்து இந்த அனிருத்தனை கைது செய்து விடுகிறான். அப்போ உஷா வந்து ரொம்ப வருத்தம் அடைகிறாள். இந்த செய்தி நாரதர் மூலமாக கிருஷ்ணனை எட்டுகிறது, துவாரகைக்கு போகிறது. இப்போ அங்கேருந்து கிருஷ்ணனும் படையெடுத்து கொண்டு வந்து பானாசுரன் மேல் யுத்தம் புரிகிறார். யுத்தம் புரியும் பொழுது சிவன் அவருக்கு சப்போர்ட்டாக வர்றார். பானாசுரனுக்கு சப்போர்ட்டாக கிருஷ்ணனை ஏற்று போரிட வருகிறார். அப்போது மாயாஸ்திரத்தை ஏவி அவர் என்ன பண்ணுறாரு, சிவனை மயக்கமடைய செய்து விடுகிறார். செய்துவிட்டு பா பானாசுரனுடைய ஆயிரம் கருகளை தன்னுடைய சக்கராயுதத்தால் துண்டித்துகிறார். துண்டிக்கும் போது அவனுடைய ஆணவம் அழிகிறது. அவன் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு சரணாகதி அடைகிறான். ஸோ அவரும் என்ன பண்ணியிருக்காருனாக்கா, பிரகலாதங்கிட்ட என்னுடைய பேரன்களை நான் பிரகலாதன் வம்சத்தில் வருபவர்களை நான் கொல்லுவதில்லை என்று ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். அதனால தான் அவர் என்ன பண்ணுறாரு, மகாபலியும் கொல்லலை, இவனையும் கொல்லலை, இவனையும் மன்னித்து அள்ளிவிடுகிறார். அந்த கதையை தான் இங்கே கொண்டு வர்றார். அதாவது சிவன் வந்து பானாசுரனுடைய விருப்பத்திற்கேற்ப அவன் கேட்ட வரத்திற்கேற்ப அவருடைய அவருடைய நகரத்தை காத்து கொண்டிருக்கிறார்களே, அதனால தான் பாகில காய்தவன் அப்பா, கதவை காவல் காத்து கொண்டிருப்பவன் ஒருவன், அவனை கெளிவுதவன் அப்பா, அவனுடைய ஆயிரம் கரங்களை துண்டித்து அவனுக்கு ஆணவம் இழக்கச் செய்து அவனை மன்னிக்கிறார் இல்லையா, அப்போ அவனை வென்றவர் ஒருவர், அவனை வெல்கிறார், பானாசுரனை வெல்கிறார் இல்லையா, பானான கெத்தவன் அப்பா அப்படின்றார். தானவர ரிபு அப்பா, அசுரர்களின் எதிரி ஒருவன். ஆனால் சிவன் என்ன பண்றாரு, அசுரர்களுக்கு வரமளிப்பவர். அசுரர்கள் அவர் சிவனை நோக்கி தவம் இருந்தால் உடனே என்ன பண்ணுவார், அவர் அவர்களுக்கு வரம் அளித்து விடுவார். ஸோ வரவ நீவன் ஒப்பா. ஏம்ப ஏனம்பனோ ஜகவ காவுதிகலு ஒப்பா. இந்த பாருங்க, அழித்தல் காத்தல் படைத்தல் காத்தல் அழித்தல் அப்படின்னு மூணு தொழில் இருக்கு இல்லையா. அதில் வந்து என்ன பண்ணுவார், காத்தல் தொழிலை செய்து கொண்டிருப்பவர் மகாவிஷ்ணு, அழித்தல் செய்து கொண்டிருப்பவர் சிவன். ரெண்டும் கான்ட்ராடிக்டரி. பாருப்பா, இப்போ உலகத்தில் எடுத்துக்கிட்டா காத்தல் அப்படிங்கிற தொழிலை செய்து கொண்டிருப்பவர் மகாவிஷ்ணு. அதே உலகத்திலேயே நிதானிச்சு நாம் பார்த்தால் அதே உலகத்திலே உலகத்தை அழித்து கொண்டிருப்பவர் யாரு, சிவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த கான்ட்ராடிக்டரி நினச்சி ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. இதுதான் செகண்ட் பேராவோட அர்த்தம். மூணாவது பேரா கூறுவோம். யாக ಪಾಲಕನೊಬ್ಬ, ಯಾಗ ಭಂಜನನೊಬ್ಬ, ನಾಗ ರಕ್ಷಕನೊಬ್ಬ, ನಾಗ ಶಿಕ್ಷಕನೊಬ್ಬ, ಈಗ ನಲ್ಲಲಿಗೆ ಅರ್ಧ ದೇಹವನಿದ್ದ ಶಿವನಂತೆ ಭೋಗದಳು ಹೊಂದಿಹ ಹಯವದನ ಬಲ್ಲ. அதாவது இந்த பாடலுடைய கடைசி ஸ்டான்ஸில் என்ன பண்றாரு ஸ்ரீ வாதிராஜர், அவருடைய அங்கிதமான ஹயவதன அப்படிங்கிறத கொண்டு வந்து இந்த பாடலே முடிக்கிறார். இந்த பாடல் என்ன கான்ட்ராடிக்டரியாக காட்டுறாரு பாருங்க, அருமையா இருக்கு. இந்த இந்த பேரா வந்து ரொம்ப அருமையா இருக்கு இந்த பேரா. யாக பாலகனொப்பா, யாகத்தை காத்தவன் ஒருவன். யாரு? ராமலக்ஷ்மணர்கள். விஷ்ணு யாகத்தை காக்கிறார் இல்லையா? விஸ்வாமித்திரர் கூட்டிக் கொண்டு செல்கிறார். அந்த யாகத்தை காப்பதற்காக அதை காத்து நிற்கிறார்கள். யாக பஞ்சனனொப்ப, யாகத்தை அழித்தவன் ஒருவன். யாரு? சிவன். தக்ஷ பிரஜாபதி செய்த யாகத்துக்கு என்ன பண்ணான்? சிவனை அழிக்காமல், சிவனை அவமதிப்பதற்காக சிவனை அழைக்காமல் ஒரு யாகம் செய்கிறான். அங்கு வந்து சதி இறந்து விடுகிறாள். அப்போது சிவன் கோபம் கொண்டு ருத்ரதாண்டவம் ஆடி தன் சடையை தலையிலே அடிக்கிறார். அடிக்கும்போது அங்கே வீரபத்ரன் உருவாகிறான். வீரபத்ரன் வந்து என்ன பண்றான்? அந்த யாகத்தை அழித்து விடுகிறான். ஸோ இங்கே யாகத்தை அழித்தவன் ஒருவன், இவ்வாறு வேறுபடுத்துகிறார். இதில் பாருங்க, அடுத்தது இன்னும் நல்லா இருக்கும். நாக ரக்ஷகன் ஒப்பா, நாக சிக்ஷன் ஒப்பா. இங்க நாகா அப்படிங்கிற வேர்டுக்கு வந்து பாம்பு என்ற அர்த்தம் கிடையாது. சம்ஸ்கிருதத்திலே நாகா என்ற சொல்லுக்கு யானை என்ற ஒரு பொருள் வருகிறது. ஸோ அந்த பொருளை இங்கே எடுத்துக்கொள்ள வேண்டும். நாக சிக்ஷக ரக்ஷகன் ஒப்பான்னு யானையை காப்பாற்றியவன் ஒருவன் என்றார். எது? இந்த கஜேந்திர மோட்ச கதையை சொல்கிறார். இந்த கஜேந்திரன் அழைத்த போது, ஆதிமூலா என்று அழைத்த போது தக்ஷ உடனே வந்து அதுக்கு உதவி செய்தார் இல்லையா, யானையை காத்தார் இல்லையா, அந்த அந்த கதையை சொல்லி அந்த விஷ்ணு ஒருவன், யானையை காத்த விஷ்ணு ஒருவன். கஜாசுரனை கொன்று கஜசர்மாம்பரதாரியாக மாறுகிறார் இல்லையா சிவன், கஜாசுரனை கொள்கிறார் இல்லையா, அப்போ அந்த தண்டித்த ஒருவன், அந்த யானையை தண்டித்த ஒருவன் சிவன். ஸோ இந்த இடத்துல பாருங்க என்ன அழகாக வேறுபடுத்துறாரு. அந்த வார்த்தைக்கான மீனிங்கை கொடுத்து ரொம்ப அழகாக வேறுபடுத்துறாரு. ಈಗ ನಲ್ಲಲಿಗ ಅರ್ಧ ದೇಹವನಿದ್ದ ಶಿವನಂತೆ, அவருடைய மனைவிக்கு தன் பாதி உடலையே கொடுத்த சிவன் ஒரு புறம், இன்னொரு புறம் பதினாயிரத்து நூற்றி எட்டு மனைவிகளை வைத்துக் கொண்டிருக்கிற விஷ்ணு ஒரு புறம். இது ரெண்டு எவ்வளோ பெரிய கான்ட்ராக்ட் பாருங்க, எவ்வளோ ஒரு வித்தியாசம் பாருங்க. ஒருத்தர் ம உடல் பாதியை மனைவி கொடுக்கிறார், இன்னொருத்தர் பதினாயிரம் மனைவிகளை வைத்துக் கொண்டிருக்கிறார். ஸோ அது மாதிரி டிஃபரன்ஷியேட் பண்ணுறாரு. பண்ணி இந்த பாடலை வாதிராஜர் முடிக்கிறார். அருமையாக அந்த பாடல் முழுக்கமே சிவனுக்கு பற்றியும் விஷ்ணுவை பற்றியும் சொல்லி அவர் செய்த செயல்களை எப்படி ஒன்றுக்கொன்று வித்தியாசமாக இருக்கிறது என்று காண்பித்து ஒரு அருமையான பாடலை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாமும் ஒரு அருமையான வாதிராஜர் இயற்றிய பாடலை கேட்டோம். இப்போ என்ன பண்ணோம்னா, நம்மளுக்கு சமயம் கிடைக்கும்போது நாமும் ஹரிகர சென்று அங்கே இருக்கிற ஹரிகரேஸ்வரரை வண வணங்கி அவர் அருளை பெறுவோமாக என்று உங்களை வேண்டிக் கொண்டு என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.